வெண்பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. நான் எவ்வளோ அளவு பருப்பு எடுத்திருக்கேனோ அவ்வளோ அளவு அரிசி எடுத்திருக்கேன். சிறுபருப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள். இந்த மாதிரி தூளாக இல்லாமல் ஜீரகம் மிளகாவும் போடலாம். அப்படி போட்டால் எல்லோரும் எடுத்து கீழே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் பொடியாக போடுறது நல்லது. அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு குக்கரை 3 பாயிண்டில் வச்சுக்கிடணும். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் நறுக்கி வச்சுக்கிடணும். அரிசியையும் சிறு பருப்பையும் தண்ணி ஊற்றி கழுவி பிணைஞ்சு வச்சுக்கிடணும். சட்டி இப்போ நல்லா சுட்டவுடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடணும். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நான் கடுகு போடலை, அதுக்கு பதிலாக கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகையும் வெங்காயம் போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இலை, ஒரு பச்சை மிளகா, நறுக்கி வச்ச இஞ்சி, நல்லா போட்டுட்டு கிண்டணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வெந்த பிறகு அரிசியும் பருப்பையும் போடணும். அரிசியும் பருப்பையும் போட்டு லேசாக வறுக்கணும். அப்படி வறுத்தாதான் பருப்பு உங்களுக்கு ரொம்ப அவியாமல் வேணும்னா இப்படி வறுங்க, இல்லைன்னா வறுக்க வேண்டாம். அதுக்கடுத்து அடுத்து அப்படியே தண்ணியை ஊற்றிடுங்க. நான் இந்த உலக்கில் தான் அரிசியும் பருப்பும் ஓரளவு எடுத்தேன். எவ்வளோ அளவு அரிசி பருப்பு எடுக்கமோ அது அளவுக்கு 4 பங்கு தண்ணி ஊற்றணும். நீங்கள் வந்து ரொம்ப குழைவு இல்லாமல் வேணும் அப்படின்னா 3 பங்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து 4 பங்கு தண்ணி எடுத்துக்கிடுறேன். தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்ட பிறகு ஒரு தடவை லேசாக கிண்டி விட்டிக்கோங்க. இப்பொழுதேனாலும் நீங்கள் ஜீரகம், மிளகு, மஞ்சள் தூள் மூணையும் கலந்துக்கலாம்.
குக்கரை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு விசில் வரையும் வேறு ஒரு 5 நிமிஷம் குறைச்சி வைங்க. விசில் வரையும் 5 நிமிஷம் குறைச்சி வச்சிடணும். குக்கர் மூடியை திறந்துட்டு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வெண்பொங்கலை கிண்டிடணும். இது வந்து நல்லா சீரகம் மிளகு மணம் பிடிக்கிறவங்க கடைசி போட்டு, பிடிக்காது அந்த மாதிரி நினைக்கிறவங்க முதல்ல அரிசியை போட்டு தண்ணி ஊற்றுவீங்கள, ஊற்றின உடனே இந்த சீரகம் மிளகு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுருங்க. இப்போ சாப்பிடுறதுக்கு வெண்பொங்கல் தயாராகிடுச்சு.